யாருமே இல்லாத ஒரு ஊருக்குள்ள நாங்களும் இங்க பயணிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லோருமே புத்தம் சரணம் தச்சாமின்னு சொல்லிக்கிறாங்க. இங்க புத்தம் சரணம் தச்சாமினா எதனை குறிப்பிட யாருக்காகலாம் இந்த வரலாறு படைக்கப்பட்டதோ அந்த வரலாறு மிகவும் பாண்புடைய வரலாறா இருக்குங்க. இந்த ஊருக்கே புத்த மகான் பிறந்து வளர்ந்து இந்த ஊருக்கே மகா விருட்சமா காட்டின இடமா கூட இந்த இடத்தை அறிவிக்கலாங்க. 12 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த இடத்த யாரெல்லாம் கணிக்கணும்னு நினைச்சோமோ அவங்களாம் இந்த பூமிக்கு பிறந்தவங்களா இருக்கிறாங்களாங்க. ஆனா இந்த பூமியில பிறந்த யாருமே அந்த மகான் எதை சொல்ல வந்தாரு, எதை உணர்த்த வந்தாரோ அதனுடைய முழு ஆர்வத்தையும் இங்கேயே மறைச்சிட்டாங்களாங்க. ஊருக்குள்ள இவருக்கும் ஒரு பெயர் வச்சாங்களாங்க, மகா பீட புத்தர்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்களாங்க. பீடத்தை எப்படி உருவாக்கணும், பீடம்னா எப்படி இருக்கணுங்கிறத மட்டும் வரைபடங்கள்லையும் சிலைகளையும் காமிச்ச இவங்களுக்கு தத்ரூபமான ஒரு வாழ்க்கை வரலாறை தன்னுடைய குருவின் இந்திரிய சக்தியிலிருந்து எடுத்து காமிச்சாங்களாங்க. 4 முகம், 5 முகம், 6 முகம், 7 முகம் அப்படின்னு சொல்லுவாங்களாங்க. 8வது முகமா இருக்கணும்னா கூட உங்களுக்கு பரிச்சயம் செய்யக்கூடிய ஒரு முகத்தை காட்டணும்னா இங்கிருந்து எல்லோருமே தனக்குள்ள மூலத்தை எப்படி உணரணும், மூலத்தை உணர்ந்த பின் எப்படி மௌனத்துக்கும் போகணுங்கிறத தான் இந்த புத்தம் சரணம் கச்சாமிங்கிற மாபெரும் இலக்கியத்தை உருவாக்கி கொடுத்தாராங்க. இந்த இலங்கைங்கிற மாகாணத்துல இதுவரை யாருக்குமே தெரியாத ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிறது மௌனம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்குள்ள இருக்கிற மாபெரும் சக்தியும் ஒண்ணு மறைஞ்சிருக்குங்க. அதை எப்படியெல்லாம் எடுத்து காட்டலாம், யாருக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கலாம், எப்படியெல்லாம் மறைபோதமா கொடுக்கலாங்கிறதுக்காக பல ஆண்டு காலம் போராடி பார்த்த குருநாதருக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தெரிஞ்சுதாங்க. தனக்குள்ள இருக்கிறது பிறருக்கு தெரியும்னா தான் ஒருத்தன் தன்னை உணர்ந்தா மட்டும்தான் இது தெரியும். அப்படி உணர்ந்தா கூட அவர்களுக்குள் மீண்டும் ஒரு மௌனத்தை ஏற்படுத்தி கொண்டால் அவர்களே முழு சித்தராய் மாறலாம்னு சொன்னாராங்க. சித்த நிலையை எப்படி வேணாலும் வடிவச்சு காட்டியிருக்காராங்க. இவரு தன்னுடைய தந்தங்கள்ல எதை காட்டணும்னு நினைச்சாரோ அது முழு அடிப்படை விவாகத்தையே கொடுத்திருக்காங்க. 7வது சாஸ்திர வரலாறு படி இவர் சுமார் 700 ஆண்டுகள் வரை எப்படி வேணாலும் மனிதன் வாழ முடியும். 700 ஆண்டுகள்ல இருந்து தன்னுடைய முழு ஞானத்தையும் உணர்த்தனா கூட மறுபடியும் அவர்களுக்குள் இருக்கிற இந்த மா விருட்சமே சாட்சியா இருக்கிறது போல உன்னுடைய வாழ்வின் ஆதாரம் உன்னை விருட்சமாக்க வேண்டியதுன்றத புரிஞ்சு கொண்டால் போதும், மிகவும் சக்தி வாய்ந்த பீடமா உருவாக்கலாமாங்க. கலை பொழுதுல இது 9வது விருட்சமா இருக்குங்க. இந்த விருட்சத்துக்கு பெயரு போதி விருட்சம்னு சொல்றாங்க. ஆனா இது அரச மரம்னு சொல்லுவாங்க. எதற்கும் அரசன்ற வார்த்தையை சொல்றாங்கன்னா ஒவ்வொரு மனுஷனும் தன்னை உணரும் போது முழு அரசனாகலாம், ஆட்சியும் கைப்பற்றலாங்கிறதுக்காகத்தான் இந்த அரச மர இதழையே இப்படி காட்டியிருக்காங்களாங்க. குரு வேறா இருக்காருங்க, விருட்சமாவும் இருக்காருங்க, நாதமாவும் இருக்காருங்க. இந்த வேற 3 முறை யாராச்சும் தொட்டு தனக்கு மூல உபதேசம் வேணும் குருதேவான்னு யாராச்சும் கேட்டாங்கன்னா இந்த மூல உபதேசமே இதுல இருந்து விருட்சமா வெளிப்பட்டு வருமாங்க. இப்படி இந்த இடத்தை தொட்டு காமிக்கிறோம். இந்த விருட்சத்துக்கு மறுபெயரும் இருக்குங்க. மா மூலநாத புத்த துறவிகளுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய மறு விருட்சமா நானும் பெருக வேண்டும், எனக்கும் அந்த ஆயத்தத்தை கொடுங்கன்னு கேட்டு மறு மாநிலத்தையே தொட்டு காட்ட வேண்டும். இந்த உலகமே புத்தர்களின் மாநாடு, புத்தர்களின் கௌசவம், புத்தர்களின் ஆணவம், புத்தர்களின் ஞானம் அனைத்தையும் கொடுக்க வேண்டும் சொல்லிட்டாங்கன்னா மறுபீடமா இருந்து இந்த விருட்சம் எல்லோருக்குமே முழு ஆகமத்தை கொடுக்குமாங்க. சத்திய வாய்ந்த பீடமா இருக்கு. விருட்சத்துக்கு மாவிருட்சம்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா ஒரு உயிரோட ஒரு மனிதன் இறந்த பிறகு எப்படி உடலோடு இருக்க முடியுங்கிறதுக்கு இந்த விருட்சம் தாங்க மாபெரும் சாட்சியா இருக்கு. இந்த விருட்சத்துல யாரோட உயிர்லாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா சுமார் 3000 பேருடைய உயிர் தத்துவங்கள் மொத்தம் இந்த மா விருட்சத்துல தாங்க அடங்கியிருக்கு. இந்த விருட்சத்தை மறுபலான்னு கூட சொல்லலாங்க. ஒரு விருட்சத்துக்கு 9000 சூடர்களை உருவாக்க முடியும்னா தான் இந்த போதிங்கிற விஷயத்தை உரு கொடுக்க முடியுமாங்க. அப்பேற்பட்ட விஷயத்தை கொடுத்த குருநாதர் தன்னையும் தன்னை சார்ந்த சீடர்களையும் முழு அமர்வு கொடுத்து கொடுத்தா பார்த்தாராங்க. ஒரு காலத்துல அவர்கள் எல்லாம் இந்த ஞானத்துக்கு இரண்டு விஷயங்களை கொடுத்தாங்களாங்க. ஒண்ணு ஆடை வடிவிலும் இன்னொன்னு உருவ வடிவிலும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. உத்தம வடிவன் ஒண்ணு இங்க இருக்காங்க. இதை யாராச்சும் கணிச்சாங்கன்னா அவங்களுக்கு 7ஆம் குடலை கூட கிடைக்குங்க. வடிவு நிலையில மூத்த பாருண்யம் ஏன் இப்படி இருக்குங்கிறதுக்கு 3 வடிவுகளை காட்டலாங்க. குருவே முழு சயனத்துல இருக்காங்க, அமர்ந்த நிலையில இருக்காங்க, சர்பத்துல இருக்காங்க, யோகத்துல இருக்காங்க, ஞானத்துல இருக்காங்க, பலிபீடங்கள் அனைத்திற்கும் உத்தரவாதமா கூட இருக்காங்க. ஆனா இதெல்லாம் யாருக்காக கொடுக்கப்பட்டதுங்கிறத மறைமுகமா இருந்து காட்டிய குருநாதருக்கு மட்டும்தான் தெளிவுங்கிறதுக்கு மீண்டும் தன்னுடைய குருவே யாருங்க, மகாபுத்தர்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அவங்க மீண்டும் மறுபிறப்பெடுத்து வந்து இந்த மக்களிடம் நானே கௌதம புத்தன், என்னிடமே அனைத்து சாராம்சங்களும் உள்ளது, நானே உலகத்தில் ரட்சிப்பவன் என்று சொன்னாலும் அவர்களிடம் மீண்டும் தன்னை உணரக்கூடிய சக்தி இருந்தால் மட்டும்தாங்க இவை அனைத்தையும் உணர முடியும். மீண்டும் பலிபீடமாய் எப்படியெல்லாம் ஒவ்வொருத்தருக்குள்ள இருந்தோம் இந்த மாபெரும் விருட்சமாய் இருந்தாலும் மறு விளக்கத்தை கொடுக்கக்கூடிய சக்தியா என்னைக்கு குரு வந்து ஒருத்தருக்கு தொட்டு உணர்த்துகின்றாரோ இல்லை அவர்களுள் உயிராய் இருந்து ஊட்டுகின்றாரோ அவரே இவர்களுள் இருந்து முழு சாராம்சம் பொருந்திய குருவாய் இருப்பாருங்க. இந்த ஆண்டுக்குள்ள இறுதி மாநாடை நாங்க இந்த இலங்கை மாநாட்டை முடிக்க பாக்குறோங்க. எங்களுடைய முழு விருட்சமா குருநாதருக்கு சொர்க்க வரலாறு என்றால் குருவை யார் ஒருவன் முழுமையாய் நிஷ்கரிக்கின்றானோ அவனுக்கு எது வேண்டுமோ அதை எந்த நாளில் முதலில் குருவின் ஆகமம் வித்திட்டு காட்டுகின்றதோ முக்கிய இடத்தை அடையும் பொழுது நீங்க நாங்க யாரு, எங்களால் கொடுக்கப்பட்ட விஷயம் என்ன, யார் இந்த புத்தர், எதற்காக இதை வடிவமைத்தார், ஏன் இத்தனை கோலங்களை செய்து பார்த்தார் என்ற அனைத்து விவரங்களையும் செய்து கொடுப்பாராங்க. இதுவரை எல்லோருக்கும் ஞானம் சரணம் தச்சாமி அப்படிங்கிறதுக்கு முதலாவது அர்த்தம் குருவின் சாராம்சமே அனைத்திற்கும் காரணம் என்ற உத்தமத்தை அனைவரிடம் கூறி பார்க்கறங்க. வெற்றியோடு வீடு திரும்பும் ஒவ்வொருவருக்குள்ளும் தன்னுடைய குருவே முழு ஞான பந்தகராய் இருந்தார்னா இங்க அவர் தாங்க எங்களுடைய மகா புத்தவர்ன்றத இங்க வெளியிடுறோங்க. கருவூராருக்கும் இங்க ஒருவர் தொடர்பு இருக்குங்க. காலத்திலாம் செய்த விஷயத்த என்னைக்கும் மாலை சிறந்ததுன்னு சொல்லுவாங்களாங்க. அப்பேற்பட்ட விஷயத்த ஒவ்வொரு தோற்றங்களிலிருந்தும் என்னுடைய குருநாதரானவர் இங்க பல வடிவங்கள்ல வடிவமைச்சு காட்டியிருக்காருங்க. சுமார் 300 நாடுகள்ல இருந்து இந்த சிற்பங்கள் எல்லாமே இங்க வரவழைக்கப்பட்டிருக்குங்க. சிற்பங்கள் இங்க வரவைக்கப்பட்டிருக்கு. ஆனா சீடர்கள்ன்ற உயிரோட்டமானவர்கள் யாரும் வரவே இல்லைங்க. எல்லோரும் கற்சிலையா இருக்கின்றாங்க. ஆனா உயிரோட்டம்னு ஒண்ணு வேணும்னா அதற்கு முன்னாடியே குருன்ற உயிரோட்டம் மிக்கவர் இங்க அனைவருக்கும் உயிரை ஊட்ட வேண்டியிருக்குங்க. இதையெல்லாம் யார் எதற்கு ஏன் என்ற பாகத்தில் முழுமையா தன்னை உணர்றாங்கனாலும் அவர்களுக்கும் இந்த பீடம் ஒரு புது பாடப்பிணையை எடுத்து கொடுக்கட்டுங்க. வரலாற்றுக்குள் நாங்களும் மீண்டும் ஒரு அடிப்பழற்று எடுத்து வைக்கும் இந்த இடத்திலிருந்து மாநகரமே நீ பொங்கி எழுவாயாக என்றும் என் குருநாதருக்குன்னு சொல்லி உச்ச காலத்திலும் உயரிய காலத்திலும் இலங்கை ஆண்ட மன்னனும் ஒரு காலத்தில் மா புத்தனாய் மறைந்து போனார். மீண்டும் புத்த விருட்சங்களை பல உருவாக்கி கௌதமர் என்ற புத்தரையும் உருவாக்கி காட்டினார். உச்சத்தில் ஒரு நாள் அல்லது ஓராயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை தன்னுடைய விருட்சத்திலேயே மகா விருட்சம் ராவண விருட்சமாய் இருந்தாலும் இந்த இடமே மறு புத்த மாடாடாய் மாறட்டும் என்றும் எல்லையில்லா இவன் குருநாதருக்கே முழு நமஸ்காரம் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. வெற்றி உண்டாகும் பொழுதெல்லாம் எல்லோருக்கும் வேள்வியா இருந்து முழு ஆகமத்தை செய்து கொடுக்கும் எங்கள் குருநாதருக்கு இந்த இடத்துலையும் 3 பலிபீடங்கள் அமைக்கப்பட்டிருக்குங்க. சுமார் 3000 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த விருட்சத்துக்கெல்லாம் விடிவெள்ளியா இருந்தவர் யாருங்கிறதும், தாளம் தட்டி எடுத்தாலும் தனக்குள்ள இருக்கிற மா மூலத்தையே மறு விருட்சமாய் காட்டின குருநாதருக்கு சங்கல்ப யோகமும் இந்த இடத்துல இருந்து கொடுக்கப்பட யாரெல்லாம் முழு பொறுப்பாளிகளா இருக்காங்களோ அவர்கள் அனைவருக்குமே இங்கே அனைத்தையும் கும்பாபிஷேகம் செய்யும் குருவே சாட்சி. குருநாதருக்கே முழு மௌனம் சரணம் தச்சாமின்னு சொல்லி எங்களிடம் எல்லா எல்லா பெருப்பெருக்கை கொடுத்த குருநாதருக்கு வட்டாறு போல் மீண்டு வரும் ஒவ்வொரு விஷயத்திலும் மறு ஓமையோடு குருவே சரணம், குருவே சரணம், குருவடி சரணங்க.